நாலாவது அணியில அணையுமா நாலாவது அணியில அமையுமான்னு கேட்டாங்க அரவியலுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா நம்ம திரு விஜய் அவர்களின் அறிக்கை அவருடைய தீர்மானங்கள் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார் ஏற்கனவே நண்பர் சீமான் வந்து தனியாக தான் நிற்பேன் இருக்காரு அதனால மூன்று நான்கு அணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் நீங்க கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேன்னே தவிர நானா அதை எழுத்துலாம் சொல்லலை யூகத்துக்கு எல்லாம் பயன் சொல்ல முடியாது நாங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அழைப்பு கொடுக்கிறாங்க கல்யாணமா அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வருது என்ன முரண்பாடு அவர் சொல்றது ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அதில் நான் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் இணைஞ்சிருந்தோம் தேர்தலில் போட்டியிட்டோம் அப்ப நீங்க சொல்றவர் வந்து தனியா போய் மூன்றாவது தனியாக நின்றார் அந்த கட்சி இப்ப எங்க கூட வந்திருக்காரு அதனால அவங்களுடைய கூட்டணி பாஜக அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு என்ன ஒரு அர்த்தம் சொல்றாங்க இல்ல அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில ஏதோ ஜாலம் பண்றாங்க நான் சொல்றது யதார்த்தத்தை சொல்றேன் நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏங்க ஒரு எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்டோட்டத்துல ஒரு சட்டமோ இல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறப்ப தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து வந்துச்சு அதுக்கெல்லாம் எழுத்து நம்ம எல்லாம் குரல் கொடுக்கலையா அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்க ஊடகங்கள் ஊடகங்கள்ல அதுக்கு ஒரு பொலிப்புரை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அர்த்தமாட்டர் தெரியாத நீங்க கண்டிக்கிறீங்கன்னா என்ன மேட்டர் கேள்வி தப்பு இல்ல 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 மாத்தி கேக்குறீங்க மூன்றாவது மொழிய தமிழ்நாட்டுல கொண்டு வர்ற திட்டம் தான் அது அது ஹிந்தின்னு யாரும் சொல்லல நீங்களா இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு நீங்களா அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துக்கிறீங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கை இருக்கு மூன்றாவது ஒரு மொழியை அது எந்த மொழியை நீங்கள் படிப்பது வருங்காலத்தில் நல்லதுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அதை வந்து தான் நீங்க நம்ம எதுக்கிற பத்திர ஹிந்தி தான்ங்கிறது அது தான் உண்மை அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு எதுக்கணும் இன்னொன்னு மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தானே ஏன்னா இன்னைக்கு யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்றாவது மொழி படிக்கிறாங்க இப்போ வந்து பிரைவேட் ஸ்கூல்லையோ ஸ்டே இது என்ன போடாது சிபிஎஸ்சி போர்டு இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஎஸ்சி இன்னொன்று இதில் ஒரு போர்டு இருக்கு மெட்ரிகுலேஷன் போர்டிலலாம் ஹிந்தி படிக்கலாம் நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு தான் அது கிடையாதுன்ட்டு இருக்குது அதனால அங்கே யார் படிக்கிறாங்க ஏழை மாணவர்கள் அவர்கள் மூன்றாவது மொழி கேட்டா வந்து அது ஹிந்தி தான் சொல்ல மூன்றாவது மொழி கேட்கிறப்ப அவங்களுக்கு உறுதியாக பலன் இருக்கும் அதனால படிக்கிறதுல தவறில்லை என்பதுதான் எனது கருத்து இன்னும் நீங்க அண்ணாவை எழுத்தீங்கன்னா நான் அதுக்கும் பதில் உங்கள்கிட்ட கொடுத்தேன் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுலேயே ஏப்ரல் மாசத்துல முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாடியே இந்தியா முழுவதற்கும் இணைப்பு மொழியாக மூன்றாவது மொழி உருவாக வேண்டும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லிருக்கார் எங்க தலைவர் அண்ணாவும் அதை தான் சொல்லியிருக்காரு

இப்போ ஆபத்து வந்திருக்கு அதனால தான் அங்கே அவரு முதலமைச்சராக இருக்கட்டும் துணை முதலமைச்சராக இருக்கட்டும் திமுக நிர்வாகிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பட்டிருக்கு எங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான் உங்கள் திமுகவை வீழ்த்தணுங்கிறது அதற்கு எங்கள் அணி பலப்படணும் அதுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அதுக்கு புதிய கட்சிகள்லாம் வரணுங்கிறது சொல்கிறோம் அதில் அம்மாவுடைய கட்சி வந்திருக்கு அந்த தலைமைக்கு எங்களுக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்கலாம் எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம் அதையெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் வரை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் திமுக வீழ்த்துவதற்கு கூட்டணி பலப்படணுங்கிறதுக்காக அந்த கூட்டணி இருக்கும் அதனால எங்கள் இடுப்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை கழுத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்கள் எங்களால் தான் போன முறை திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது என்பதை உங்கள் மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்களுமே பல பேட்டிகளில் பல டிபேட்ல சொல்லியிருக்காங்க அது நானே சொல்லிக்கல நாங்கள் அமித்ஷா அவர்களை இருபத்தி ஒன்றில் செய்த முயற்சியின் பொழுது நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் திமுக வீழ்த்த வேண்டும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது ஆனால் அது அந்த முறை அது நடக்காமல் போய்விட்டது இந்த முறை அவர் முயற்சிக்கு நாங்கள் எதுவும் வங்கம் வருகின்ற விதத்தில் நாம் எதுவும் வார்த்தைகள் விட நாகரிகமான முறையில் அந்த கூட்டணி பலப்படணும்னு நினைக்கிறேன்னு சொல்றேன் அவ்வளவுதான் அதை வந்து நேரத்தை நான் அதுக்கு கண்டனம் பண்ணி அருகி கொடுத்துருக்கேன் அதை வந்து விட்ரா பண்ணணும் தமிழ்நாடு அரசு அதாவது திராவிட மாடல் ஆட்சியில் ஜாதியை ஒழிச்சிட்டோம் எல்லாத்தையும் நூறு சதவீதம் ஒழிச்சிட்டோம்னு சொல்றாங்க ஆனால் எல்லா இடங்கள்லையும் இப்ப ஜாதி சண்டைகளும் கொலைகளும் ஆணவப்படை கொலைகளும் அதை விட அதிகமாயிட்டு தான் இருக்கு உள்ளங்களை தவிர நம்ம ஏமாத்துறதுல ஒண்ணும் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும் வர்ற டிசம்பர் மாதத்தில் எல்லாம் ஒரு உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஒரு எல்லா கூட்டணிகளும் உறுப்பிட்டுரும் அந்த நேரத்தில் நேரம் வரும் உரிய நேரத்தில் நேரம் பதில் சொல்லாது அந்த நேரத்தில் நானே உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் உங்கள் விருப்பங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவேன் எங்க தொகுதியில் எங்க கட்சியில் யாரெல்லாம் தகுதியான வேட்பாளர்களோ அவர்களெல்லாம் உறுதியாக நீங்கள் விரும்புகிறபடி அவர்களெல்லாம் போட்டியிடுவார்கள்

இப்போ வந்து அவங்களுடைய ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான கோபமும் இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சியாக நடைபெறுறதுனால எங்கே பார்த்தாலும் ஊழல் முறைகேடுகள் கொலை கொள்ளை போதை மருந்து பழக்கங்கள் ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கிற காரணத்தினால பயந்து கொண்டு உங்களோட ஸ்டாலின்ங்கிறார் ஏன்னா மக்கள் அவரோட இல்லாத காரணத்தினால இப்போ எப்படி திடீர்னு அவங்களால எல்லாருக்கும் கொடுக்க முடியும்னு சொல்கிற அந்த தகுதிகளை மாற்றிக்கிறாங்க அப்படி பார்த்தா இப்போ யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ விட்டு விட்டுப்போன மாதங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயமாக இருக்கும் உறுதியாக இதுவரை இந்தியாவில் குறிப்பாக சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியில் இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடைக்கின்ற ஆட்சி இதுவரை நடைபெறவில்லை என்பதுதான் எல்லா இடங்கள்ல நாங்க செல்ற இடங்கள்லாம் பொதுமக்கள் பேசிக்கொள்வது உறுதியாக பொதுமக்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவார்கள் அமித்ஷா அவர்கள் என் வாயில சொல்லணும் அவர் வாயில சொல்லணும் நீங்க எதிர்பார்க்காதீங்க அமித்ஷா என்ன சொல்லிருக்காரோ அந்த பதில் தான் எனக்கு பதில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க கட்சியை பலப்படுத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்வாங்க இப்போ நாங்கள் ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக போய் கிளை செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர் நகராட்சி செயலாளர் வரை எல்லாரையும் சந்தித்து தேர்தலுக்கு தயார்படுத்துகிறோம் அது மாதிரி அவர் ஒரு முறையை கையாள்றாரு அவ்வளவு தானே அதை போய் நம்ம என்ன என்ன பார்க்க வேண்டியிருக்கு அது அவங்களுடைய கொள்கையா இருக்கலாம்

தமிழக வெற்றிக் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க